June 1ஆம் தேதியிலிருந்து ஆன்லைன் மூலியமாக எப்படி ஒரு இறக்குமதியாளரை கண்டுபிடிக்குது அப்படின்ற 3 நாள் வெபினார் நடக்க இருக்குது. இதில் பையர் ஐடென்டிஃபிகேஷன், ப்ராடக்ட் செலெக்ஷன் மற்றும் ஏற்கனவே EXPORT ப்ரமோஷன் கவுன்சிலால் கொடுக்கப்பட்ட 100க்கும் மேற்பட்ட ரிலையபிள் பையர் அட்ரஸ்ஸு, அது போக இந்த மாதிரி பையர் அட்ரஸை எப்படி நாம் EPC மூலயமா எடுக்கிறது அப்படின்றத பற்றின ஒரு முழுமையான 3 நாள் வகுப்பு நடைபெற இருக்குது. இதில் கலந்துக்கணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு பையர் ஐடென்டிஃபிகேஷன், அதாவது BI அப்படின்னு வாட்ஸ்அப் கொடுங்க. இப்போ யூகேயோட நம்ம FTA sign பண்ணிட்டோம். ஏகப்பட்ட ரவுண்டு பேச்சுவார்த்தை நடத்தி கடைசியாக FTA sign பண்ணிட்டோம். அது அமலுக்கு வந்துருச்சு. இப்போ நாம் இந்த FTA அமலுக்கு வந்ததுக்கு அப்புறம் இந்தியாவோட ஏற்றுமதி யூகேவுக்கு எப்படி இருக்குது, என்னென்ன பொருட்களுக்கு மிகப்பெரிய வாய்ப்பு இருக்குது அப்படின்றத பார்த்துருவோம். குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா அக்ரிகல்ச்சர் கமாடிட்டிஸ்க்கும் ஃபுட்டு ப்ராடக்ட்டுக்கும் வந்து பெரிய அளவில் அங்கே வாய்ப்பு இருக்குது. Animal product, vegetables, oil based product, processed food, இதுக்கெலாம் வந்து மிகப்பெரிய அளவில் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இதுக்கெலாம் வந்து முன்னாடி 20%லேருந்து 70% வரைக்கும் டியூட்டி இருந்தது. அது இப்போ ஜீரோ ஆயிடுச்சு. அதே மாதிரி வேறு சில இண்டஸ்ட்ரியல் குட்ஸ்லாம் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெரிய அளவில் இப்போ வாய்ப்பு உருவாகிருக்கு. அதுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா gems and jewellery, textile garments, footwear காலணிகள், chemicals, machinery, transport equipment, clock, furniture, இந்த மாதிரி பொருட்களுக்கெல்லாம் வந்து ஈவன் அந்த ஆர்ட் ஒர்க்கு கூட நாம் EXPORT பண்ணலாம். அதுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா 4லேருந்து 18% வரைக்கும் இருந்த டியூட்டி இப்போ ஆல்மோஸ்ட் ஜீரோ ஆகிடுச்சு. ஸோ இந்த மாதிரி நாம் பல பொருட்களை இங்கேருந்து யூகேவுக்கு ஏற்றுமதி பண்ணுறதுக்கான வாய்ப்பு உருவாகியிருக்கு. ஜென்ரலாக textile, organic chemicals, leather, marine products, footwear, gems and jewellery, engineering goods, அதுக்கடுத்து auto spare parts, sports goods, sports article இருக்குது இல்லைங்களா, இப்போ கிரிக்கெட் பேட்டு, பால், வாலிபால் இந்த மாதிரி பொருட்கள், அதுக்கடுத்து டாய்ஸு, இதுக்கும் கூட மிகப்பெரிய வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த பொருட்களை நாம் யூகேவுக்கு ஃபோக்கஸ் பண்ணி ஏற்றுமதி பண்ணோம் அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய இறக்குமதியாளர் வந்து இதே பொருளை மற்ற நாட்டில் இறக்குமதி பண்ணுறதை விட மிக குறைந்த விலைக்கு அவர் இறக்குமதி பண்ண முடியும். ஏன்னா மற்ற நாட்டிலேருந்து இறக்குமதி பண்ணாருன்னு டியூட்டி கட்டணும். இங்கேருந்து அவர் இறக்குமதி பண்ணார் அப்படின்னா டியூட்டி வந்து மிக மிக குறைவு, ஆல்மோஸ்ட் 99% ஜீரோ தான். இந்த 1% பார்த்தீங்க அப்படின்னா மிக மிக குறைந்த டியூட்டி, அதாவது 1% டியூட்டி, 1.5% டியூட்டி இந்த மாதிரிலாம் இருக்குது. ஸோ இது வந்து மிகப்பெரிய அளவில் பையருக்கு சப்போர்ட் பண்ணும். ஸோ இந்த மாதிரி குறைந்த விலையில் பொருட்களை வாங்கும்போது பையர் வந்து தன்னோட லாபத்தை வந்து அதிகரிக்கலாம். ஓகே, ஸோ இந்த கான்செப்டில் இந்த FTA வந்து இப்போ நடந்துகிட்ருக்குது. யூகேவுக்கு நான் சொன்ன இந்த பொருட்கள் ஏதாவது நீங்கள் ஏற்றுமதி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக யூகேல வந்து பையர் ஐடென்டிஃபை பண்ணதுக்கு பாருங்கள். டெஃபினட்டாக உங்களுக்கு ஆர்டர் கிடைக்க வாய்ப்பு அதிகம்.